என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. இன்று தமிழ்நாட்டுக்கு சிறந்த நாள். ஆம், புரட்சி தலைவர் பிறந்த நாள். உலகம் போற்றும் அந்த உத்தம தலைவரை பற்றி நூற்றுக்கும் மேற்பட்ட அவருடைய புகழை பாடும், அவருடைய அவருடைய சிறப்புகளை சொல்லும் புத்தகங்கள் வந்திருக்கின்றன. அவருடைய சிறப்பை சொல்லும் புத்தகங்கள் எத்தனை வந்திருக்கின்றன, என்னென்ன புத்தகங்கள் அவரை பற்றி வந்திருக்கின்றன என்பதை இன்றைக்கு பார்ப்போம். நான் ஏன் பிறந்தேன்? புரட்சி தலைவரே ஆனந்த விகடன் பத்திரிகையில் தன்னுடைய சுயசரிதையை அவரே கைப்பட எழுதியதுதான் நான் ஏன் பிறந்தேன். உலகம் சுற்றும் வாலிபன் உருவான கதை. பொம்மை மாத இதழில் புரட்சி தலைவர் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் எப்படி உருவானது என்று எழுதிய தொடர்தான் உலகம் சுற்றும் வாலிபன் உருவான கதை. விழாநாயகன் MGR, Ponmanachemmal MGR, நெஞ்சில் நிறைந்த Ponmanachemmal, இந்த மூன்று புத்தகங்களையும் மூன்று தொடர்களாக பொம்மை மாத இதழில் நான்கு வருடங்கள் எழுதினார் கலைமாமணி ரவீந்திரன் அவர்கள். மக்கள் திலகத்தின் அன்பிற்குரிய பத்திரிகையாளர், எழுத்தாளர், வசனகர்த்தா ரவீந்திரன் அவர்கள் எழுதிய நூல்கள் மூன்று. MGR ஒரு சகாப்தம், Ponmanachemmal எம்ஜிஆரின் மெய்காப்பாளர் ராமகிருஷ்ணன் எழுதிய புத்தகம் இது. எம்ஜிஆரின் கதை எஸ் விஜயன் அவர்கள் எழுதியது. எல்லாம் அறிந்த MGR, இந்த நூலும் எஸ் விஜயன் தான், இதயக்கனி விஜயன் எழுதினார். எட்டாவது வள்ளல் MGR மணவை பொன்மாணிக்கம் எழுதிய நூல். எங்கள் தங்கம் MGR மேஜர் தாசன் எழுதிய நூல். MGR நூறு சவிதா ஜோசப் எழுதியது. மக்கள் திலகம் MGR என்கின்ற நூலை வித்வான் வே லட்சுமணன் அவர்கள் எழுதினார். இரண்டாயிரத்தில் ஒருவன் பிரபல இசை ஆய்வாளர் வாமனன் எழுதினார். வள்ளல் MGR வாழ்க்கை வரலாறு எம்ஜிஆரிடம் அவர்களிடம் பணியாற்றிய முத்து எழுதிய நூல் இது. மறக்க முடியாத மக்கள் திலகம் MGR சபிதா ஜோசப் ஆகிய நான் எழுதிய நூல். புரட்சித் தலைவர் MGR, பாரத் ரத்னா MGR, இதயக்கனி MGR, சந்திரனை போற்றும் நட்சத்திரங்கள், புரட்சித் தலைவர் மணிமொழிகள் ஆகிய இந்த நூல்களை எழுதியவர் நாகை தர்மன். அண்ணன் நாகை தர்மன் அவர்கள் புரட்சித் தலைவரின் அண்ணா பத்திரிகையில் அவரின் இணை ஆசிரியராக அண்ணா பத்திரிகையில் பணியாற்றியவர். புரட்சித் தலைவரின் பேரன்பை நேரில் பெற்றவர்.
வாத்தியார் ஆர். முத்துக்குமார் எழுதிய நூல்.
தரணி கண்ட தனிப்பிறவி MGR, போட்டோகிராஃபர் சங்கர் ராவ் எழுதிய நூல். எனக்குள் MGR, கவிஞர் வாலி பொன்மனச்செம்மலோடு பழகிய அனுபவங்களை எழுதிய நூலாக எழுதியிருக்கின்றார். அதுதான் எனக்குள் MGR. MGR என்கின்ற பெயரில் ப தீனதயாளன் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல்தான் MGR. மிக சிறப்பான ஆய்வு நூல். MGR யார்? புரட்சி தலைவரின் திரைப்பட மேனேஜராக இருந்த ஆர் எம் வீரப்பன் எழுதிய நூல் இது. சரித்திர நாயகனோடு ஒரு சாமானியன் கே மகாலிங்கம் அவர்கள் எழுதிய அனுபவத் தொடர். மக்கள் திலகத்தின் வெற்றி சிந்தனைகள் சபிதா ஜோசப் எழுதியது. மனதில் நிறைந்த மக்கள் திலகம் கார்த்திகேயன் எழுதிய புத்தகம். திருக்குறள் வழியில் MGR முத்துரத்தினம் MGR இன் வாழ்வியலோடு ஒட்டிய திருக்குறளை ஒப்பிட்டு சொல்லியிருக்கும் புத்தகம். MGR பேட்டிகள். மக்கள் திலகம் MGR அவர்கள் அந்த காலங்களில் பல பத்திரிகைகளுக்கு கொடுத்த பேட்டிகளை ஒரு புத்தகமாக எஸ் கிருபாகரன் உருவாக்கியிருக்கின்றார். அதுதான் MGR பேட்டிகள். மனதை தொட்ட மக்கள் திலகம் சபிதா ஜோசப் ஆகிய நான் எழுதிய புத்தகம். இது கல்கியில் தொடராக வெளிவந்தது. ஜானகி MGR வழக்கறிஞர் குமார் ராஜேந்திரன் எழுதிய புத்தகம், தொகுத்த புத்தகம். MGR நிஜமும் நிழலும் முன்னாள் I P S அதிகாரி கே மோகன்தாஸ் எழுதியது. வள்ளுவரும் வள்ளல் MGR உம் பிரபல எழுத்தாளர் மேகலா சித்திரவேல் அவர்கள் எழுதிய நூல். இவரே பாட்டுடை தலைவன் என்று ஒரு புத்தகத்தை புரட்சி தலைவரின் பாடல்களை ஆய்வு செய்து ஒரு புத்தகமும் எழுதியிருக்கின்றார். காலத்தை வென்ற புரட்சி தலைவர் MGR நாஞ்சில் விஷ்ணு எழுதிய புத்தகம். சரித்திர நாயகர் MGR இன் சாதனைகள் சிவலை இளமதி எழுதியது. நான் ஆணையிட்டால் எஸ் கிருபாகரன் எழுதிய தொகுத்து எழுதிய நூல். தந்தை பெரியாரும் டாக்டர் MGR உம் தமிழர் தலைவர் கி வீரமணி எழுதிய நூல். புரட்சி நடிகர் MGR வாழ்வியல் சாதனைகள் சிவலை இளமதி எழுதினார். மாமனிதர் MGR வரலாற்று நிகழ்வுகள் என்ற இரண்டு புத்தகத்தை பி எஸ் ராஜு எழுதி வெளியிட்டிருக்கின்றார். MGR இன் வெற்றி ரகசியம் சபிதா ஜோசப் ஆகிய நான் எழுதிய புத்தகம். MGR இன் சக்சஸ் ஃபார்முலா சபிதா ஜோசப் ஆகிய நான் எழுதிய இன்னொரு புத்தகம். MGR நடிப்பும் அரசியலும் இயக்குனர் பாலுமணிவண்ணன் உருவாக்கிய புத்தகம். வெற்றி திருமகன் MGR வரிசை இருபத்தி ஒன்று. அதாவது முனைவர் ராஜேஸ்வரி அம்மாள் அவர்கள் MGR ஐ பற்றி இருபத்தி ஓர் புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஆக நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் MGR இன் சிறப்பை சொல்லுகின்ற புத்தகங்கள் தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கின்றன. இதுபோல எந்த நடிகருக்கும் எந்த தலைவருக்கும் தமிழ்நாட்டில், அதாவது சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்து சாதித்த எந்த நடிகருக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் அவரின் பெருமையை புகழை சொல்லும் புத்தகங்கள் வந்ததில்லை. இதுவும் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய சாதனை, முக்கியமாக குறிப்பிட வேண்டிய சாதனை இது. அது மட்டுமல்ல, MGR இன் புகழ்பாடும் MGR ஐ பற்றி அவ்வப்போது செய்திகளாக, அவருடைய படங்களை பற்றி செய்திகளாக வெளியிடுகின்ற மாத இதழ்களும் பல வந்திருக்கின்றன. குறிப்பாக திரை உலகம் பத்திரிகையை துரைராஜ் என்பவர் நடத்தினார். நாடோடி மன்னன் என்கின்ற பெயரில் புத்தகத்தை முசிறிபுத்தன் நடத்தினார். அதே முசிறிபுத்தன் மன்ற முரசு என்ற பெயரிலும் ஒரு பத்திரிகை நடத்தினார். மன்னாதி மன்னன் MGR ரசிகன் MGR விஜயகுமார் நடத்திய பத்திரிகை. சத்தியத்தாயின் புதல்வன் MGR ஆர் எஸ் மணிமாறன் நடத்திய புத்தகம். திரை செய்தி புரட்சியாளர் ரசிகன் இதயக்கனி எஸ் விஜயன் தொடர்ந்து நடத்தி வருகின்ற மாத இதழ் இதயக்கனி. ஒலிக்கிறது உரிமை குரல் ஆர் எஸ் ராஜு நடத்திய மாத இதழ். வாழும் கலைவேந்தன் மாத இதழ். நாளை நமதே மாத இதழ். எங்கள் தங்கம் MGR ரசிகன் மாத இதழ். நமது ஒளி விளக்கு மாத இதழ். MGR முரசு மாத இதழ். உரிமை குரல் இலங்கையில் இருந்து வருகின்ற பத்திரிகை மாத இதழ். எழில்வேந்தன் MGR மாத இதழ். இது எல்லாமே மாத இதழ்களாக புரட்சி தலைவரின் புகழ் பாடுகின்ற பத்திரிகைகள். இப்படி இத்தனை பத்திரிகைகள் ஒரு நடிகைக்கு நடிகருக்கு வருவது அபூர்வம், அரிய செய்தி. இது புரட்சி தலைவருக்கு மட்டுமே அவருடைய புகழ் பாடுகின்ற பத்திரிகைகள் ஐம்பதுக்கு மேற்பட்டு வந்திருக்கின்றன, வருகின்றன. இப்போதும் சில பத்திரிகைகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இத்தகைய மகத்தான புகழ்பெற்ற அந்த மாமனிதர் Ponmanachemmal MGR இன் பிறந்த நாள் இன்று. அவரின் சிறந்த நாளில் புரட்சி தலைவரின் தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் அவரின் பிறந்த நாள் வாழ்த்துக்களை, பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதில் மகிழ்கின்றோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.